வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதே கருத்தை இன்னும் எளிமைப்படுத்தி நம்மட அருட்தந்தை அவர்கள் சொல்லும் பொழுது, எவர் ஒருவர் மூலம் துன்பம் வரினும் ஏற்றுக்கொள்வோம் வினை தீர்க்கும் மருந்தே என்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இதையெல்லாம் ஏற்றுக்கிறோமா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு இதற்கான ஒரு விரிவான விளக்கம், ஏன் இந்த மாதிரி நடக்குது, அப்போ நம்ம ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்ற விளக்கம் நமக்கு கிடைக்கும்போது ஏற்றுக்குவோம் இல்லைங்களா? இப்போ அந்த விளக்கத்தை அருட்தந்தையோட குரல்லையே கேட்போம் வாருங்கள். வாழ்க வளமுடன்.
அவன்தான் செல்வமாக இருக்கிறான், இங்கே நானுமாக இருக்கிறான் என்ற நிலையில எந்த நிகழ்ச்சியிலேயுமே ஒரு நிறைவுதான் காண முடியுமே தவிர குறை காண முடியாது. டூசான் என்ற அரிசோனா மாகாணத்தில் டூசான் என்ற ஒரு நகரம், அங்கே நமது அன்பர்கள் எண்ணிக்கையிலே அதிகம். அங்கே ஒரு கேள்வி சுவாமிகளே, நீங்க எதிராளியும் துன்பம் தருபவனையும் பகைவனையும் கூட வாழ்த்த வேண்டும் என்று சொல்கிறீர்களே, எப்படி வாழ்த்த முடியும்? மனம் எப்படி வரும்? அவன் நினைக்கும் போதே எரிகிறதே, எப்படி வாழ்த்த முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அன்பரே, நீங்கள் அவனை நினைக்கும் போது உங்களுக்கு எரிச்சல் அல்லது வேறுபாடு வெறுப்புணர்வு வருவதற்கு காரணம் நாம் அவனை பற்றி அறியாதனால, நமக்கு அவனுக்கு உள்ள உறவை தெரிந்து கொள்ளாதனால. எந்த செயல் வந்தாலும் சரி, அந்த செயலுக்கு ஒரு மூலம் உண்டு. ஒரு செயல் பதிவாகிறது, அது நல்லதோ கெட்டதோ எதை தருமோ மீண்டும் அந்த செயல் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்து செயலாகி அதே துன்பங்களையோ இன்பத்தையோ அழிக்கும். அதை அழிக்கும் வரையில, அந்த பதிவை நீக்கும் வரையில அந்த பதிவு உருகி கொண்டுதான் இருக்கும். ஆகையினால ஒருவன் உனக்கு தீமை செய்தார் என்றால் அது அவன் குற்றம் இல்லை. ஏற்கனவே நீங்கள் ஒரு தீமைக்குரிய செயலை செய்து பதிவு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பதிவை நீக்க வந்த ஒரு துணைவன் அந்த பதிவை வெளிப்படுத்தி அதற்குரிய துன்பத்தை ஏற்று நீங்கள் சமப்படுத்திக் கொள்வதற்காக இயற்கை அவரை ஒரு கருவியாக்கி உன்னையும் அவனையும் இணைத்து அந்த செயல் செய்வது. அப்பொழுது நீ துன்பப்படும் போது என்ன, ஏற்கனவே இருக்கக்கூடிய தீமை ஒன்று இப்பொழுது விலகிக் கொண்டிருக்கிறது. அந்த விலக்குவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவனை துணையாக கொண்டிருக்கிறான் என்பதுதான். அப்படியானால் சாதாரணமாக ஒரு மனிதனை எனக்கு தீமை செய்ய வைத்து என்னுடைய மனம் குமுற அல்லது வருந்த, இந்த வருத்தத்தினாலே அவன் சாபம் அல்லவா ஏற்றுக்கொள்றான் என்பது ஒரு கேள்வி எழும். அதற்கும் விடை காணலாம். ஒரு மனிதன் செய்த செயல் தீவினையோ நன்மையோ அதற்கு ஏற்றவாறு பயன்படுகிறது. செய்ய எண்ணினால் செய்யவில்லை, அந்த அதை செய்து முடிக்கும் வரையிலே அல்லது இந்த செயல் தவறு என்று எண்ணி அதை அறுத்தறியும் வரையில அந்த எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணம் செய்ய நினைத்தான் செய்யவில்லை, ஆனால் காலத்தாலே அந்த எண்ணம் செயலிலே முடிய வேண்டும். ஆகவே அவன் யாருக்கோ தீமை செய்ய வேண்டும் என்று நினைத்தான் செய்யவில்லை. அவனுக்கு செய்த பதிவு நினைத்த பதிவு செயலாக வேண்டாம், உங்களுக்கு பதிந்த பதிவு வெளியாக வேண்டாம். இந்த இரண்டையும் சேர்ந்து இயற்கை ஒன்று கூட்டி உன்னையும் அவனையும் ஒன்று இணைத்து அவன் உனக்கு ஏதோ ஒரு துன்பத்தை தர வழி செய்கிறது. ஒரு விதையை எடுத்துக்கொண்டிருந்தையானால் அந்த விதையிலே ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்திலே எல்லாமே அடங்கி இருக்கிறது. இருந்தாலும் அந்த காய், பூ, கிளை அத்தனையும் இந்த விதையிலே நாம் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதே போல விளைவித்த உடனே அதை விதையை போட்ட உடனே அவ்வளவு தெரிந்து விடுமா என்றால் அதுவும் இல்லை. முதல்ல ஒரு சிறு செடிதான் உண்டாகும், அதன் பிறகு கிளை வரும், அதன் பிறகு காலத்தால ஒரு ஆண்டோ ரெண்டாண்டோ அந்தந்த அந்தந்த இடத்துக்கு தக்கவாறு காலத்தால பூ, காய், பழம் இவையெல்லாம் வரும் அல்லவா? அதே போல உள்வடிந்த பதிவு, விதைப்பதிவு காலத்தாலே ஒவ்வொன்றாக வெளிக்காட்டி அது அதனுடைய செயலை வெளிப்படுத்தும். ஆகையினாலே ஒருவன் நல்லது செய்தாலும் சரி, தீயது செய்தாலும் சரி, சமமாக நாம் ஏற்றுக்கொண்டு இது முன்வினையினுடைய தொடர் என்று எண்ணிக்கொண்டு எல்லாமே சமமாக எண்ணக்கூடிய அளவுக்கு வரலாம். அப்பொழுதுதான் ஒரு துன்பம் செய்தானேயானால் அவன் எனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறான். ஏற்கனவே அடங்கி இருக்கக்கூடிய அழுக்கு இப்பொழுது வெளியேறி என்னை விட்டு போகிறது, அதற்கு அவன் உதவி செய்தான் என்று எண்ணும் போது துன்பம் வருங்கால் நகுக என்று வள்ளுவர் சொன்னாரே, அந்த வார்த்தையினுடைய உள்ளர்த்தம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அந்த முறையிலே நாம் எந்த எந்த தொல்லை தொந்தரவுகள் எல்லாம் எடுத்து ஆராய்ந்து பார்த்தாலும் நம்முடைய செயலின் விளைவாகத்தான் முன்னே எண்ணியிருப்போம், செய்யாது இருப்போம், முன்னே செய்திருப்போம். அதன் பயன் மீண்டும் மீண்டும் நாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. அது வர வேண்டும், அழித்தால்தான். அப்படி எண்ணிய எண்ணங்கள் செய்த செயல்கள் இவற்றிலே நல்லன உண்டு, தீயன உண்டு. அத்தகைய தீய பதிவுகளை எல்லாம் ஓட்டுவதற்கு மனிதனாலேயே தான், அவனாலேயே தான் முடிய வேண்டும். வேறு ஒருவர் உதவி செய்யலாம் என்றால் காட்டி கொடுக்கலாம், இந்த வழியை சென்றால் அதை மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லலாமே தவிர அவனேதான் மாற்றிக்கொள்ள வேண்டும், வினை செய்தவனேதான் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிராயச்சித்தம், சூப்பர் இம்போசிஷன், மேற்பதிவு, அடியோடு ஒழித்தல் என்ற முறையில பரம்பரை உணர்வு பெற்றால் முழுமையாக கழிந்துவிடும். ஏனென்றால் எல்லா பதிவுகளும் புலன்கள் வழியே எல்லை கட்டி வந்த பதிவுகள் தானே. அந்த எல்லையார நின்ற விழிப்பு நினைவில இந்த தீய பதிவுகள் எல்லாம் செயல்படாது. தீய பதிவுகள் செயல்பட பட படதான் ஆழமாகும், செயல்பட படதான் துன்பமாகும். ஆக செயலே படாது நிற்க நிற்க தானாகவே தேயும். அவ்வாறு நிறை நிலையே மனதை கொண்டு மனதை செலுத்தி அங்கே நிலைக்க வைத்து விட்டமையானால் மனிதன் நிறைவாக இருக்க முடியும். உலகத்திலே குறை என்பது இல்லவே இல்லை. மனிதன் உணர்ந்து கொள்ளாத வரையில, மனிதன் தவறாக நடந்து கொள்ளும் முறையில, இயற்கையினுடைய இனிமையை காக்க வேண்டும் என்ற பெருநோக்கம் இல்லாத வரையில அந்த அதனால் விளையக்கூடிய துன்பங்கள் தான் இந்த உலகத்திலே உள்ளனவே தவிர இயற்கையிலேயே அந்த துன்பத்தை கொடுக்குள்ள இயற்கையிலேயே அமைந்திருக்கிறது. நாம் மனிதனாக ஏற்படுத்திக் கொண்ட துன்பங்களை மனத்தினாலே மனத்தை உயர்த்தி அறிவாக்கி அறிவினாலே தான் கைகளெல்லாம் கூட்டுகிறார். எனவே நாம் வெளிப்புறமாக எப்பொழுதும் உலகிக் கொண்டே இருக்கும் போது குருக்களோடு தொடர்பு
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.